Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel First Choice Kavikannan. என்னோட நாலாவது நாள் சஷ்டி பூஜையை இன்றைக்கி நல்லபடியாக பண்ணி முடித்தேன். இந்த வீடியோவில் நீங்கள் சில கேட்ட கொஷின்ஸை வந்து நான் அப்படியே ஆன்சர் பண்ணிடுறேன். அதே மாதிரி நான் எப்படி சஷ்டி பூஜையை பண்ணின்னு இருக்கேன்றதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே காலையில் தலை குளிச்சுன்னு இருக்கேன். தலை கம்பல்சரியாக குளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் விருப்பம்தான். அது ஆல்டர்னேட் டேஸ் குளிக்கலாம். உங்களுக்கு எதனா சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் டேஸோ இல்லை வெள்ளிக்கிழமை அடுத்தது சூரசம்பாரம் அன்னைக்கு அந்த மாதிரி பார்த்து நீங்கள் குளிச்சிக்கலாம். நான் வந்து டெய்லியுமே தலைக்கு தான் குளிச்சுன்னு இருக்கேன். அதுக்கப்புறமா ஷட்கோணம் கோலம் போட்டு விளக்கேற்றுறது ரொம்ப முக்கியம். வெத்தலை தீபமும் ஏற்றணுமான்னு கேட்குறீங்க. நீங்கள் இந்த பூஜைக்கு வெத்தலை தீபம் ஏற்றுறீங்களோ இல்லையோ, ஆனால் ஷட்கோணம் கோலம் போட்டு விளக்கேற்றிக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் பார்த்திங்கன்னா டெய்லியுமே ஆறு விளக்கு ஏற்றுவாங்க. நான் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விளக்கு அப்படியே இன்க்ரீஸ் பண்ணின்னு போகிற மாதிரி தான் ஏற்றின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு விளக்கு ஏற்றினேன், ரெண்டாவது நாள் ரெண்டு, மூணாவது நாள் மூணு, இப்படி ஆறாவது நாள் அன்றைக்கி ஆறு விளக்கு ஏற்றி முடிப்பேன். இதுவுமே அவ்வளோதான், உங்கள் விருப்பம்தான். நீங்கள் ஆறு விளக்கும் ஒன்றா ஏற்றுறனாலும் ஏற்றிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஏற்றினே போகிறதா இருந்தாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம். அடுத்தது டெய்லியுமே பார்த்திங்கன்னா பூ எல்லாமே மாற்றணுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நெய்வேத்தியமே பார்த்திங்கன்னா காலையில் வைக்கிற நெய்வேத்தியம் சாயங்காலம் பூஜை பண்ணும்போது காலையில் வச்சுருந்த நெய்வேத்தியத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஏதாவது சிம்பிளாக கூட நம்ம நெய்வேத்தியம் வச்சு விளக்கேற்றிக்கிறது ரொம்ப நல்லது. நான் காலையில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நேற்று வச்சுருந்த பூ எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா பூ போட்டு விளக்கில் இருக்கிற திரி எல்லாமே மாற்றிடுவேன். டெய்லியுமே விளக்கில் இருக்கிற திரியை மாற்றிட்டு பூ போட்டு அதுக்கப்புறமா நெய்வேத்தியத்துக்கு என்ன பண்ணணும்னு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை ரெடி பண்ணி வச்சுடுவேன். அதுக்கப்புறமா டெய்லியுமே அபிஷேகன்றது கண்டிப்பாக பண்ணுவேன். உங்ககிட்ட விக்கிரகம் இருக்குது இல்லை வேல் இருக்குன்னா கம்பல்சரி அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அபிஷேகமும் நான் எப்படி பண்ணுறேன்னா, முதல் நாள் வந்து பால் அபிஷேகம் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது நாள் பால் அபிஷேகத்தோட விபூதி அபிஷேகமும் சேர்த்து பண்ணேன். மூணாவது நாள் குங்குமம் அபிஷேகம் சே பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நாலாவது நாள்ன்றதுனால பாலை பாலோட விபூதி, குங்குமம், அதுக்கப்புறமா மஞ்சள், இந்த நாலு பொருளால் தான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணேன். இந்த மாதிரி அபிஷேகத்தையும் ஒரு ஒரு நாள் அப்படியே ஏற்றினே வரணும். அப்படி தான் வந்து நான் பண்ணின்னு இருக்கேன். டெய்லியுமே அபிஷேகம் பண்ணணுமான்னா ஆமாம், பண்ணால் ரொம்ப நல்லது. அதனால உங்ககிட்ட விக்கிரகம்னு இருக்குதுன்னா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விளக்கு எல்லாமே ஏற்றி பூஜை பண்ணிப்பேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா அபிஷ் விக்கிரகம்னு இருந்தால் இந்த மாதிரி ரொம்ப விசேஷ நாட்களில் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, வீட்டில் விக்கிரகம்னு இருந்தால் அபிஷேகம் கம்பல்சரி பண்ணணும். நான் வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா அபிஷேகம்ன்றது கண்டிப்பாக பண்ணிப்பேன். அதுலேயும் இப்போ சஷ்டி பூஜைன்றதுனால டெய்லியுமே ஒரு ஒரு அபிஷேகத்தை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணின்னு வர்றது ரொம்ப நல்லது. இது வரைக்குமே அபிஷேகம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஆறாவது நாளாவது நம்ம வந்து ஆறு பொருளால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அந்த ஆறு பொருளும் பால் சேர்த்துக்கோங்க, அதுக்கப்புறமா இளநீர், பஞ்சாமிர்தம், தயிர், தேனால், அதுக்கப்புறமா விபூதி, இந்த ஆறு பொருளால் நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அவ்வளோ நல்லது. சஷ்டி அன்னாலே முக்கியமாக ஒரு பொழுது தான். நீங்கள் என்ன ஒரு பொழுதை ஃபாலோ பண்ணின்னு இருக்கீங்கன்றதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு வேளை சாப்பிட்ற மாதிரி தான் வந்து ஒரு பொழுது இருக்கிறேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மிளகு விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இல்லாட்டி பால் பழம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மூணு நாள் ஆன பிறகு அவங்களால இருக்க முடியலன்னா, நீங்கள் இருக்க முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எந்த ஒரு தெய்வ குத்தமும் ஆகாது. நீங்கள் வந்து அப்படியே ஒன் மீல் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மீல் எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் விரதத்தை மட்டும் கைவிட்டுடாதீங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் எப்போவுமே இருக்கும். நம்மளால் இந்த விரதம் இருக்க முடியலையேன்ட்டு நீங்கள் மனசை விட்டுடாதீங்க. ஒரு வேளை சாப்பிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். ஆனால் அந்த பூஜை பண்ணுறதை மட்டும் மிஸ் பண்ணாமல் பண்ணிக்கோங்க. ஆறு நாளுமே விரதம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா கடைசி நாள் சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு வீட்டுக்கிட்டே ஏதாவது ஒரு கோயில் இருந்தால் அந்த கோயிலில் எத்தனை மணிக்கு சூரசம்ஹாரம் பண்ணுறாங்களோ நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம். ஒரு வேளை வீட்டுக்கிட்டே கோயிலெல்லாம் எதுவும் இல்லைன்றவங்க பார்த்திங்கன்னா டிவியில் லைவ் ஷோ திருச்செந்தூரில் பண்ணுற பூஜை வந்து லைவில் காட்டுவாங்க. அதை பார்த்துட்டும் நம்ம வந்து பூஜையை ஆரம்பிக்கலாம். அங்கே சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு நாமளுமே தலை குளிச்சுட்டு வீடு எல்லாமே மாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற பூ எல்லாமே மாற்றி திரி எல்லாமே மாற்றிட்டு பூஜை பண்ணிக்கினா போதும். பூஜை சாமான் ஒன்றும் தொலைக்க தேவையில்லை. ஆனால் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி, அதுக்கப்புறமா திரி, பூ இதெல்லாமே மாற்றிட்டு நம்ம வந்து விளக்கேற்றிக்கலாம். தயிர் சாதம் நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். தயிர் சாதம் முக்கியமாக வைக்கணும். ஏன்னா முருகர் வந்து சூரசம்ஹாரம் பண்ணிட்டு ரொம்ப உக்ரமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் தலை குளிச்சுட்டு தயிர் சாதம் வச்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லாட்டி வெளில கோயிலுக்கிட்ட அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். அதை வந்து சாப்பிட வேணாம். ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க மறுநாள் பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் ஆன பிறகு வீட்டில் வடை பாயசத்தோட இலை போட்டு அதை வந்து நாம் சாப்பிட்டுக்கலாம். அதே ஒரே நாள் சஷ்டி அன்னைக்கு மட்டும், ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிச்சிக்கலாம். காலையிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் விரதம் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம நைவேத்தியமாக வச்சுருக்கிற பிரசாதத்தையும் அன்னைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஓரளவுக்கு உங்கள் டவுட்ஸை நான் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னாலும், இல்லை நான் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் மூலிமா சொல்லுங்கள், நானும் அதை மாற்றிக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லலாம். நான் இன்றைக்கி நாலு நாள்ன்றதால நாலு விளக்கு ஏற்றிட்டேன். அதுக்கப்புறமா நெய்வேத்தியத்துக்கு நாட்டு சக்கரை போட்டு பால் தான் வச்சுருக்கேன். அதோட வாழைப்பழமும் வச்சு இன்றைக்கி நல்லபடியாக பூஜை முடித்தேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.